என்ன ஆச்சு இந்த சரசுக்கு? கஞ்சி கொடுத்து விடியன்னு சொன்னா பத்து மணிக்காவது கஞ்சி கொடுத்து விடுவான்னு பார்த்தா இன்னும் கஞ்சி கொண்டு வரலையே. எங்க போனானுவ? இன்னைக்கு நமக்கு சாப்பாடு அவ்வளவுதான் போல இருக்கு. காலையிலக்கு பட்னி தான் கிடக்கணும் போல. நல்ல வேலை அங்கே போனவன் நாலு கொய்யக்காவை பார்த்ததும் பறிச்சு இதை தின்னுட்டு வேலையை பார்ப்போம். கொஞ்ச நேரம் படுத்து எந்திப்போம்.
இவன் சைக்கிளும் ஓட்ட நல்லா தான் இருக்கு. என்ன கொஞ்சம் ஹைட்டா இருக்கு, நமக்கு காலு சரியா எட்ட மாட்டேங்குது. நம்ம சைக்கிள் பஞ்சர் ஆயிட்டுன்னு ஏமாத்திட்டு அங்க தோட்டத்துல கடந்துக்கிடலான்னு பார்த்தா உண்மையாவே பஞ்சர் ஆகி போய் கிடக்கு. நல்ல வேலை இவன் சைக்கிள் நல்லா இருந்தது தூக்கிட்டு வந்துட்டு அவனுக்கு தெரியாம. அவன் பார்த்தானா அவ்வளவுதான், கொன்னு விடுவான். இல்ல கார்த்தி, அங்க பாரு பூமாரி. இவங்க எங்க இங்க சுத்திக்கிட்டு இருக்கானுவன்? ஏ பூமாரி பூமாரி ஒரு நிமிஷம் நில்லு. என்னல கார்த்தி என்னாச்சு? எதுக்கு என்னைய வழி மறிச்சு நிக்க வச்சிருக்கியே? ம், உனக்கு சடங்கு சுத்துறதுக்கு. ஏல ஜெகனே, ரொம்ப ஓவரா பேசாத, வாயை உடைச்சிருவேன் பாத்துக்க. இவன் ஒருத்தன் என்ன பேசணும்னு தெரியாம என்னத்தையாவது பேசி பொம்பளை பிள்ளைகிட்ட செருப்படி வாங்குறதுக்கே பாப்பான். கிறுக்கேன் கிறுக்கேன் கணக்கா பேசுறான் பாரா. என்னல வேணும் இப்ப உங்களுக்கு? சரி சரி பூமாரி, கோவப்படாத. அம்மா சதீஷ் எங்க? அந்த சோவாரி இப்பதான் வீட்டுக்கு வந்தான். உங்க கூட தானே சுத்திட்டு வந்திருப்பான். ஆ வந்தான். வந்துட்டு அதுக்கப்புறமா என்கிட்ட சண்டை போட்டுட்டு வீட்டுக்கு கோவமா போனான். அதான் இப்போ நார்மலா இருக்கானா இல்ல இன்னும் கோவமா தான் இருக்கானா என்னன்னு கேட்கலான்னு பார்த்தேன். ஓ ஐயா, உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு தான் வந்தாரோ? அதனாலதான் ஆள் இன்னைக்கு காலையில என்ன ஆங்கிரி பேர்டா சுத்திக்கிட்டு இருக்குன்னு பார்த்தேன். உங்களால தானா? அம்மா என்ன சண்டை போட்டிய ரெண்டுறோம்? நானும் அவனெல்லாம் சண்டை போடல, ஜெகனுக்கு அவனுக்கும் தான் சண்டை. கடைசியில கோச்சிட்டு என்கிட்டயும் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தான். அதான் இன்னும் கோவமா இருக்கணும்னு பார்த்தேன். வீட்டுக்கு போனா சமாதானம் ஆவானா? அவனை இப்பதான் எங்க அம்மா கஞ்சி குடின்னு சொல்லி திட்டிட்டு நடந்தாவ. கஞ்சி குடிச்சிட்டு இனிமே ஆள் ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிக்கும்னு நினைக்கிறேன். சாயங்காலம் வேலைக்கு போவோம்ல, அதுக்காக. நீங்க இப்ப போனாலும் எங்க அம்மா பேச விட மாட்டாவ. தூங்குற பையனை தூங்க விடுங்களான்னு அடிச்சு வெளியே பத்திடுவாவ. அதனால இப்போதைக்கு போவாதீங்க. போனு பண்ணாலும் எடுக்க மாட்டேங்க. ஒண்ணு சைலண்ட்ல போட்டிருப்பான், இல்ல சார்ஜ்ல போட்டுட்டு சாப்பிட்டுட்டு இருப்பானா இருக்கும். அதான் எடுத்திருக்க மாட்டான். வேணா போன் அடிச்சு வேணா பேசுங்க. இப்ப வீட்டுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா எங்க அம்மா பார்த்து பேச விட மாட்டாவ, அவன் தூங்கட்டும்னு சொல்லிட்டு. அம்மா என்ன சண்டை போட்டியே? அதெல்லாம் எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா? சரி நீ கிளம்பு கிளம்பு. அப்புறம் எதுக்குள்ள என்னைய இங்க நிக்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிய? மூதேவிகளா துறவங்களா. கோவப்படாத பூமாரி. நான் கோவப்படுறதெல்லாம் ரெண்டாவது. முப்பெரும் தேவர்கள் மாதிரி இருந்திய மூணு பேரும் இப்ப கடைசியில சண்டை போட்டு பிரிஞ்சிட்டியலா? இத பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமே நீங்களும் உருப்பட்டுருவீங்க போங்க.
இனிமே நீங்கள் எல்லாம் ஒன்னா சுத்தம் பண்ணியல்ல. ஓய், என்ன உங்கள் வேலை மாதிரி நினைச்சுக்கிட்டு எங்களை? நாங்க இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருவோம். அவனே போன் போட்டு கூப்பிடுவான் எங்களை. உங்களை மாதிரி வருஷ கணக்காலாம் நாங்களும் பேசாம இருக்க மாட்டோம். அதானே, நாங்க எங்களுக்கு என்ன வாய்க்கா தகராறா வருஷ கணக்கா பேசாம இருக்க? கிரிக்கெட் விளையாடுறதுக்கு கூப்பிட்டு போக முடியாம ஆயிப்போச்சு. அதனால எங்களுக்குள்ள ஒரு சின்ன சண்டை, அவ்வளவுதான். இன்னொரு அஞ்சு நிமிஷத்துல நாங்க ரெண்டு பேரும் பேசிடுவோம். நீ கிளம்பு கிளம்பு, இடத்த காலி பண்ணு. பேசிடுவீங்களா? இதெல்லாம் எங்களுக்கு சாதாரணம், சில்லி மேட்ரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல பேசிடுவோம். அப்புறம் உனக்கு ஸ்டேட்டஸ் வைக்கிறோம், மூணு பேரும் சேர்ந்து போட்டோ எடுத்து பார்த்து வைத்தறிச்சல் பட்டிருக்க. இப்ப கிளம்பு கிளம்பு. சரி, பூ மாதிரியாச்சே நம்ம சதீஷ் தங்கச்சியாச்சேன்னு நிப்பாட்டி வச்சு கேட்டோம். அதுக்குன்னு நீ ரொம்ப ஓவரா பேசுற. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். இவங்க மட்டும் எப்படி சண்டை போட்டா உடனே பேசிறியானுவே? மானம் கெட்டவனுவே, கொஞ்சம் கூட ரோசம் இருக்காது போல இருக்கு. ஓய், என்ன எங்களை திட்டிக்கிட்டே வா போற? இல்ல இல்ல, உங்களை பாராட்டிட்டு போறேன்.
சின்னத்துற, ஏ சின்னத்துற. ஆ வாங்கினே வாங்கினே. என்னண்ணே அது முயல் தானே? என்ன திடீர்னு முயலும் கையுமா வந்திருக்கியே? ஆமாப்பா, தோட்டத்துல காட்டு பண்ணிக்கு அங்கங்க கயிறு வச்சிருந்தேன் கண்ணி வச்சு, அதுல இந்த முயல் சிக்கிருச்சு. அதான் அது செத்து வேற போச்சு போல இருக்கு அந்த ஆள கடந்து. அதான் நீ ஏதாவது செய்வியா? உனக்கு உன் பொண்டாட்டி வீட்டுல எதுவும் சமைக்கணும்னா இதை வேணா வீட்டுக்கு பார்த்து ப- பக்குவமா எடுத்துட்டு போறியா என்னன்னு கேட்கலான்னு தான் எடுத்துட்டு வந்தேன். என் வீட்டம்மா இது செய்யாது, இன்னைக்கு வேற வெள்ளிக்கிழமைல்ல, அதனால செய்யாது. வேற இது நாளைக்கு வச்சு சாப்பிட முடியாது. அதான் நீ எதுவும் கொண்டு போறியா வீட்டுக்கு என்னன்னு கேட்கலான்னு தான் கொண்டு வந்தேன். எங்கண்ணே நம்ம எங்க வீட்டுக்கு கொண்டு போய் இதை சமைக்க கொடுக்க? இன்னும் நமக்கு கஞ்சே வந்து சேரல. என் பொண்டாட்டி எனக்கு சுவார் போடுவாளானே தெரிய மாட்டேங்கு. கொண்டாங்க வேணா இல்ல வைக்கல போட்டு நாலு சுள்ளி எடுத்து போட்டு கொளுத்தி சுட்டுக்குங்க இருக்கு. யாழை சின்னத்துற உன் பொண்டாட்டி சுவார் கொடுத்து விடலையா கஞ்சி ஏதோ? காலையில தோட்டத்துக்கு வரும்போது கஞ்சி கொடுத்து விடியன்னு தான் சொன்னா. பத்து மணி தாண்டுது, இன்னும் கஞ்சி வந்த பாடில்ல எனக்கு. நீ ஒரு வாரத்தை முன்னாடி சொல்லியிருந்தேன்னா நான் எனக்கு கஞ்சி கொடுத்துட்டு இருந்தேன் என் பொண்டாட்டி அதையாவது எடுத்து தந்திருப்போம்ல உனக்கு. நம்ம ரெண்டு சேர்ந்தே சாப்பிட்டுருக்கலாமே. ஒரு வாரத்திற்கு போன் பண்ணிருக்கலாம்ல. சரிண்ணே இருக்கட்டும் பரவாயில்ல. என் பொண்டாட்டி இப்போ கொடுத்து விட்ருவா, பிள்ளைகளுக்கு லீவா, நல்லா பையன் கொடுத்து விடுறேன்னு சொன்னா இப்போ வந்துடும் இப்போ வந்துடுறேன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதான் ஒருத்தன் கொண்டு வர மாதிரி இல்லை, இருந்தாலும் கொஞ்ச நேரம் இதுல படுப்போமேனு படுத்தேன். அங்க நாலு கொய்யாக்கா இருந்து அதான் பறிச்சுட்டு வந்து தின்னுட்டு இருக்கேன். சரி அப்ப இந்த புடி இந்த முயலையாவது சுட்டு தின்னப்போ. உப்பு வேணா சொல்லு எடுத்துட்டு வாரு. சுத்தம் பண்ணி உப்பு உப்பெல்லாம் தடவி கொஞ்சம் மிளகா பச்சை மிளகா தான் தோட்டத்துல கிடக்குமே, அதுல நாலு எடுத்து கசக்கி நல்லா ராவி சுட்டு சாப்பிட்டு நல்லா இருக்கும். குடல் குடலெல்லாம் நல்லா சுத்தமா க்ளீன் பண்ணிடுனா அப்பதான் நல்லா இருக்கும். ஆ சரிண்ணே. சுட்டேன்னு வை, எனக்கு ஒரு ரெண்டு பீஸாவது எடுத்து வை, நான் அப்புறம் வந்து தின்னுக்கிறேன். ஆ சரிண்ணே சரிண்ணே. முயலை வெட்டும் போது ரத்தம் வர நல்லா ரத்தம் வந்துச்சுன்னா ஒரு துணியில கிணியில எதையாவது தொடச்சு வை. அதை வீட்டுல எண்ணெயில போட்டு உன் பிள்ளைக்கு எடுத்து வை. அவ தலைக்கு தேய்ச்சனா நல்லா முடி வளரும். ஆ சரிண்ணே. சரி அப்ப நான் வாரேன். ஆ போயிட்டு வாங்கண்ணே. சுட்டதான் உங்களுக்கு போன் பண்ணி வந்துருங்க. ஆ.
ஏலா என்னத்துக்கு கடந்து இப்படி குதிச்சுட்டேடாக்கா?
கொஞ்சம் இரும, அந்த மரத்துல பழைய ஓலை ஒன்று தொங்கிட்டு அடக்கு. அதை இழுத்து கீழே போடலான்னு தான் ட்ரை பண்றேன், எட்ட மண்டங்கு.
கைய காலை வச்சுக்கிட்டு சும்மா கடலா கீழே கிடக்க ஓலைய தட்டி எடுத்து பறிக்கிட்டா போதும். அதுல கொடுக்க கிடக்கும் சேர எதுவும் இருக்காம இருக்கணும்ல. அதுக்கு மேல மரத்துல கிடந்து தாவி இழுக்கேன்னு இழுத்து தலையில எதையும் குறும்பல குறும்பல அதுக்கு இழுத்து போட்டுறாத, மண்டையில தேங்காய் எங்க விழுந்துற போகுது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா, இந்த மரத்தில் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நல்லா ஓலை ஒட்டுல தான் கிடக்கு. ஆனால் அது ஏதோ ஒரு சப்போர்ட் அந்த சில்லாட்டம் இருக்கும்ல, அந்த இதோட சப்போர்ட்டில் பிடிச்சிக்கிட்டு நிற்குன்னு நினைக்க வர மாட்டேங்க அந்த ஓலை.
சரி, அதுவே தானா உளுந்தா உள்ளட்டும். நீ கீழே கிடக்க ஓலைய முத தட்டிதா.
ஏம்மா ஏம்மா என்ன ஒரே ஒருக்கா ட்ரை பண்ணுற மாதிரி இரு.
ஏலா குமரி, சொன்னா கேளுன்னு.
சரிம்மா சரி, கோவப்படாத.
சொன்னா ஒன்னும் ஒரு பேச்சை சொன்ன சொல்லி கேட்கறது கிடையாது.
இந்த சோனி கிறுக்கி எந்த அளவு போனா ஆளையே காணோம். உன் கை வீசிடும் பொய் சாடை என்னில் ஏதோன் தோட்டத்தில் வீசுதே.
ஏ அப்பா, எவ்வளவு மயில் முடி. ஓலை பறக்க வந்தேன், இங்க பார்த்தா ஒரே மயில் முடியாதான் கிடக்கு. ஓலையே காணோம். தா அங்க ஒரு மயில் முடி கிடக்கு, அதையும் எடுத்துட்டு போயிருவோம்.
ஏம்மா இந்த சோனி ஓலை பறக்க போறேன்னு சொல்லிட்டு போனா எங்க போனான்னு தெரியலம்மா, ஆளையே காணோம். நானும் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வரட்டுமா அவளை போய்?
அவங்கன்னு எங்கேயாவது ஓலை பறக்கிட்டு நிப்பா. நீ வேலையை பாரு, வேலையை பாரு.
ஏவ அவளுக்கு என்னாச்சா ஏதாச்சவ தெரியல. இவ்வளோ நேரம் ஆகி அவ காணும்னா போய் ஒருக்கா தேடாண்டாம்மா.
உங்களுக்கு தோட்டத்துக்கு வந்தனா ஒரு இடத்துல நின்று வேலை செய்யணும்னு என்ன இருக்காது. இப்படியே சுத்திக்கிட்டு திரிங்களா, ஒரு வேலையும் செஞ்சு தந்துடாதீங்க. அவளுக்கு வேணும்னா போன் அடிச்சு பாரு, எங்க இருக்கா என்னன்னு கேளு, சீக்கிரம் இங்க வர சொல்லு.
ஆ சரிம்மா, இந்தா போன் அடிக்கேன்.
என்ன பிள்ளைகளம்மா, ஒரு கஷ்ட நஷ்டம் தெரிய மாட்டேங்குது அந்த பிள்ளைகளுக்கு. நம்ம கஷ்டம் தெரிஞ்சா இதுவே ஏன் இப்படி இருக்க போகுதுவே.
ஆ எப்ப சோனி எங்க போய் இருக்கா கிறுக்கி? இங்க அம்மா உன்னைய காணோன்னு தேடிக்கிட்டு இருக்கா.
அம்மா தேடுறாளோ இல்லையோ, நீ தேடி இருப்ப கண்டிப்பா, எனக்கு நல்லா தெரியும். இப்ப என்னடா வேணும் உனக்கு?
எனக்கு ஒன்றும் வேண்டாம், அம்மா சீக்கிரம் கூப்பிடுறா, சீக்கிரம் இங்க வருவியாம்.
வாரேன் வாரேன் இரு. அம்மாலாம் நம்மள தேடி இருக்க மாட்டா. இவ எந்த அளவு போனா ஆளை காணுமே, நம்ம மட்டும் இருந்து வேலை செய்யாம அவ எங்க போய் சோவாரிட்டு இருக்காளோ தெரியலன்னு போன் அடிச்சு கேட்கா கிறுக்கி. இந்த வாரம் இரு உனக்கு.
எம்மா அவ இந்த வாரேன்னா
வாரேன்னால சரி, நீ வேலையை பாரு.
ஆ
ஏப்ப சந்தியா, எதுக்கு ஃபோன் பண்ண இப்போ எனக்கு?
வந்துட்டியா சோனி? வா வா. அம்மா உன்னைய ஓலை தானே பறக்க சொன்னா, நீ என்ன ஓலை பறக்காம மயில இறக்க பறக்க வச்சிருக்க?
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நான் எதை பறக்கணும் உனக்கு என்ன வந்தது?
எம்மா பாத்தியா, இவ ஓலை பறக்க போறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு போய் மயில் இறக்க பறக்கிட்டு தெரிஞ்சிருக்கா பேரு.
ஏலா, ஒவ்வொரு தென்னை முட்டுக்குள்ளையும் கிடக்கிற ஓலையை தானே பறக்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். நீ என்னடா மயிலறக பறக்கிட்டு வந்து நிக்கா? எம்மா, நான் ஓலை தாம்மா பறக்க போனேன். அப்போ ஒரு பாம்பு ஜஸ்ட் மிஸ்ஸுமா என் காலிலே கொத்திருக்கோம் தெரியுமா. நான் அப்படியே ஜம்ப் பண்ணி ஓடிட்டேன், அதனால தப்பிச்சேன் பாத்துக்க.
ஐயே, ஒன்றும் ஆகலல்ல? ஒன்றும் இல்லம்மா, அதான் நான் கொஞ்சம் மிஸ் ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிட்டேன்ல. இதுக்கு தான் உங்களை கவனமா ஓலையை எடுங்கன்னு சொல்லியது.
போட்டா பரு நங்குறத இருக்கிற மாதிரி ஒரு பிட்டை.
அதுக்கப்புறம் எனக்கு பயமா இருந்துச்சா, அதனால அதுக்கப்புறம் நான் ஓலையே எடுக்கல. அப்பதான் அந்த மயில் இறகுலாம் கிடக்கிறத பார்த்தேன்னா நிறைய மயிலெல்லாம் வேலிக்கிற ஓலை நடந்து போயிட்டே இருந்துச்சா. அப்ப நான் மயில் இறகு நிறைய கிடந்துச்சு, அதனால எடுத்தேம்மா. மயில் இருக்க இடத்துல பாம்பு இருக்காதுன்னு பாவ, நீ என்னன்னா பாம்பு வந்துச்சுங்க. அப்புறம் மயில் இறகம் இவ்வளவு பறக்கிட்டு வந்திருக்கியே, அப்புறம் எப்படி பாம்பு நடமாட்டம் இருக்கு? மழை வருதுலாமா, மழைக்கு பாம்பு எங்கேயாவது தண்ணி எல்லாம் வெளில வருதுல்ல, அப்ப எங்கேயாவது இருந்து அடிச்சிட்டு வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். அதான் தோட்டத்துல நிறைய பாம்பு நடமாடுது போல இருக்கு. ஆமா இருக்க இருக்கும், மழை வேற அப்பப்ப வந்துட்டு வந்துட்டு போகுது பத்தியா, அதனால கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். நானே அதான் ஓலை பறக்கணும்னா கொஞ்சம் கவனமா பறக்குங்கன்னு சொன்னேன். ஏம்மா எனமே எனக்கு அதுல போய் எடுக்க பயமா இருக்குமா, வேற இன்னும் பாம்பு அங்க நிறைய இருக்குமோன்னு. சரி சரி, அதை நீ பறக்காண்டா, அம்மா அப்புறம் போய் பறவை பார்த்துக்கிட்டியே. நீங்கள் இவங்க கண்ணுக்கு எட்டின தூரத்துல இங்கே கிடக்காத மட்டும் பறக்குங்க. ஆ சரிம்மா.
எப்ப சோனி, உண்மையாவே பாம்பு கிம்பு எதுவும் பாத்தியா, இல்லைன்னா சும்மா எங்களோட பியாய்க்கதை விடுறியா?
இங்க பாருப்ப சந்தியா, சும்மா இப்படிலாம் பேசாத பத்துக்க, அப்புறம் கடுப்பாயிருவேன். யாராவது வேணும்னு போய் சொல்லுவா அவ்வளோத. வேணும்னா அந்த ஓலை மட்டை கூட்டத்துக்குள்ள போய் நீ போய் எடு, அங்க பாம்பு இருக்கும், கடி வாங்கிட்டு வா.
சரி சரி சோனி, கோவப்படாத கோவப்படாத, நம்புறேன் நம்புறேன்.
ஆளு மூஞ்சியும் பேரு. உன்னை அந்த பாம்பு துரத்தி இருக்கணும், அப்ப தெரியும் நான் எப்படி பயந்து ஓடனேன் தெரியுமா? சரி சரி, அங்கே போற வழியில ஒரு பாம்பு புத்து இருக்கும் தெரியுமா? அங்கே ஒரு பால் கட்டு ஒரு பாக்கெட்டு பாலை வாங்கி அந்த நாகத்தம்மனுக்கு ஊற்றணும் அந்த புத்துக்கு. அப்பதான் நம்ம கண்ணில் பாம்பு படாம கண்ணுல படாம இருக்கும். நம்ம சொல்லி வேண்டி கிடணும், கண்ணுல எதுவும் பாம்பு கிம்பு இருந்தா இனிமே படப்படாதுன்னு. அப்பனா நம்ம கண்ணுல படாது. இன்னைக்கு கூட வெள்ளிக்கிழமை தான், போயிட்டு வீட்டுக்கு போனதும் ஒரு பாக்கெட்டு பாலை வாங்கி வேணா அவங்க ஊற்றிடுவோன்னே. ஆ சரிம்மா. எங்கன இருந்தாலும் அது நம்மள கண்ணில் படாம அப்படியே போயிடும். நீங்கள் எல்லாம் சாமிகிட்ட வேண்டிக்கிடுங்க, கண்ணில் படப்படாது எதுவும் ஆகப்படாதுன்னு. ஆ சரிம்மா. உங்க அப்பையும் தோட்டத்தை பார்த்துட்டு நடந்தாருன்னா செருவு சத்தனி எதுவும் சேர விடாம எல்லாம் நீட்டா ஆக்கி போடுவாரு. நம்மளோட தோட்டத்துக்கே வரல, வந்து ஒன்றும் பார்க்கலன்னா தான் எல்லாம் ரொம்ப மோசமா கிடக்கு. என்னத்த பண்ண?
எம்மா வேணா நம்ம செருவு சத்தெல்லாம் கிடக்கிறத அவ்வளோத்தையும் கொளுத்தி விட்டுருவோமா, நீட்டாயிரும்ல.
அதெல்லாம் கவனமா பக்கத்துல நின்று கொளுத்தணும். காத்துல ஏதாவது ஒரு இலை பறந்து போய் ஏதாவது வேலி பட்டதுல விழுந்துச்சுன்னா வேலியெல்லாம் அப்படியே பொசுங்கி போயிடும். அப்புறம் நம்ம தோட்டம் மட்டும் இல்லாம அவ்வளோ ஒரு தோட்டமும் போயிடும். அதனால ரொம்ப கவனமா நின்று பக்கத்துல நின்று தான் அந்த வேலையெல்லாம் செய்யணும். அது நீங்கள் இருக்கும்போது பண்ணக்கூடாது. அதுக்கு ஒரு கவட்டி கம்பு வச்சுக்கிட்டு பக்கத்திலே நின்று அந்த நெருப்பெல்லாம் கூட்டி கூட்டி விடணும். அப்பதான் ஒரு இடத்துல இருந்து அவ்வளவும் எரியும். சும்மா உங்கள பாட்டுக்கு ஏனா தானேன்னு விளாட்டா பத்தச்சு விட்டியன்னா தோட்டம் அந்த அளவு போக்குதான். அப்புறம் ஐயய்யா, அது வேறயா? நல்ல வேலைமா சொன்னா, இல்லாட்டினா என்னைக்காவது கொளுத்தி விட்டுருந்துருப்போம் தோட்டத்தை. ஏலா, என்னைக்கும் விளாட்டா கூட ஒரு திக்கிச்சி எடுத்து பத்த வச்சு விடியன்னு பத்த வச்சு விட்டுறாதீங்களா? நான் பாத்துக்கிட்டே இருந்தாலும் நீங்கள் வேற நம்ம தோட்டத்தையும் அழிச்சது இல்லாம அடுத்தவன் தோட்டத்தையும் அழிச்சு விடாதீங்க. வேற அவ்வளோரம் வந்து காசுக்கு வந்து நின்னானுன்னா ஒத்த பைசா கிடையாது, பாத்துக்கிடுங்க. சரிம்மா சரிம்மா, இந்த மாதிரி பண்ண மாட்டோம். எப்ப சந்தியா, இங்க பத்தியா கலர் மயில் முடி
எங்க கொண்டா பாப்போம்.
இதெல்லாம் குட்டி குட்டி முடி பத்துக்க, சூப்பரா இருக்கும் மல்டி கலர்ல.
இதெல்லாம் நாங்க ஆல்ரெடி பார்த்தாச்சு பார்த்தாச்சு. இதை விட குட்டி முடியெல்லாம் என்ன அழகா இருக்கும் தெரியுமா? இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சு நீ என்ன பண்ண போற?
நான் வீட்டில் கொண்டு வைப்பேன். வீட்டில் பள்ளி நடமாட்டம் இருக்குல்ல, இதை வீட்டில் கொண்டு வச்சா பள்ளி இனிமே வீட்டுக்கே வராதான்.
நீ வீட்டுக்கு வராம இருக்க என்ன பண்ணணும்?
ம், உன்னைய முத வெளியே அடிச்சு பத்துனா எல்லாம் சரியாயிரும்.
கோவப்படாத சொன்னி, சும்மா விளாட்டுக்கு சொன்னேன்.
எம்மா, எதுக்கு இவளெல்லாம் என்ன வீட்டில் வச்சிருக்கா? இவளை சீக்கிரம் கல்யாணம் பண்ணி அனுப்பி விடுவேன், அப்பதான் நான் வீட்டில் நிம்மதியா இருக்க முடியும்.
எப்ப சோனி, வாயை உடச்சிருவேன் பத்துக்க.
பின்ன என்ன, என்னை மட்டும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பணுங்க? நான் தான் விளையாட்டுக்கு சொன்னேன்னு சொல்றோம்ல, அப்புறம் எதுக்கு இப்படிலாம் பேசுற? ஏலா ஏலா, ரெண்டரை சண்டை போடாதீங்களா? இப்ப அவ சொன்ன உடனே உடனே என்ன கட்டியா கொடுத்துற போறேன் இவனுக்கும் பிடிச்சி. சும்மா இல்ல, சண்டை போடாத, காது அடைக்குது. நானே பல யோசனையை யோசிச்சுக்கிட்டே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இவ்வளோ சண்டையை பார்க்காவல.
அப்ப இவளை வாயை முடிக்கிட்டு சும்மா இருக்க சொல்லுமா, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கா.
சும்மா வெங்க என்ன, நீ எப்ப கல்யாணம் ஆகி வீட்டை விட்டு வெளியே போறியோ அப்பதான் நான் நிம்மதியா இருப்பேன்.
நான் ஏன் போனோம், நீ முத போ.
பாப்போம் பாப்போம், யாரு முத கல்யாணம் ஆகி வெளியே போறான்னு பார்க்க தானே போறேன்.
நானும் பார்க்க தானே போறேன்.
நான் ஒன்னும் உன்னை மாதிரி கிடையாது என்ன.
இங்க பாரு சோனி, வாயை உடச்சிருவேன் பத்துக்க.
ஏலா, கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் வாயை மூடிக்கிட்டு இருக்கியலா? எம்மா, நீ அவளை வாயை மூட சொல்லு, அவ தான் தேவையில்லாம திருப்பி திருப்பி எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கா. ஏலா, அவ தான் பெரிய பிள்ளை, நீ கொஞ்சம் சின்ன பிள்ளை தானே, கொஞ்சம் அடக்கி போலாம்ல. அவ தானே சும்மா தேவையில்லாம என்னைய வீட்டை விட்டு முத வெளியே போனா.
நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை என்ன.
நீ சொன்னதுக்கு அதான் அர்த்தம். முதல் நான் எந்தாலையும் பேரியெல்லாம் வீட்டை விட்டு நீங்கள் போய் இருங்கன்னு. உங்கள் ரெண்டு பேரும் சண்டையும் தான் பார்த்து தீர ஏழல. நானே நான் செய்முறை செய்யணுமே, என்ன பண்ண ஏது பண்ணான்னு யோசனையில ஆயிரத்தெட்டு யோசனையில இருக்கேன். இவ்வளோ என்னன்னா சண்டை போட்டு தீரியல ஏழல இவ்வளோட்ட. உன்னை யார் செய்முறை செய்ய சொன்னது? உனக்கு என்ன தலையெழுத்தா? நீ உன் பாட்டுக்கு உன் வேலையை பார்க்க வேண்டியதானே. சும்மா தேவையில்லாம வாக்கு கொடுத்து நாக்க கொடுத்தேன்னு கொடுத்துட்டு இப்ப இருந்து மூச்சு முட்டிக்கிட்டு இருக்கா.